கபிலரை கூட்டிகிட்டு பாரி வந்து ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருக்கார். ரொம்ப தூரம் வந்தாச்சு. அப்போ கபிலர் கேட்குறாரு, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு. அப்போ பாரி கேட்குறாரு, கால் வலிக்குதா, நான் வேணால் தோளில் தூக்கிக்கிட்டுமா உங்களை அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நம்ம தேரில் வந்திருக்கலாமே அப்படின்னு அவர் கபிலர் சொல்கிறாரு. இல்லை, இது மான்கள் இணையிற காலம், மேட்டிங் டைம். இப்போ தேர் வந்துச்சுன்னா அந்த சத்தத்தினால அதுங்களுக்கு தொந்தரவாக இருக்கும், அதனால தான் நான் வந்து நடந்தே வரேன் அப்படின்னாரு. எப்பேற்பட்ட குணம் பாருங்கள் நீங்கள். எங்கே விட்டாலும் ஒரே திசையில் வந்து உட்கார்ற தேவாங்கு, பூமிக்கு அடியில் விலை உயர்ந்த மணிக்கற்களை ரகசியமாக சேமித்து வச்சிருக்கிற பாழி நகர், அதுக்கு லேண்ட்மார்க்காக வானத்தில் இருக்கிற நட்சத்திர கூட்டம், அந்த நட்சத்திரத்தை பகல்லையும் பார்க்கக்கூடிய கருநெல்லி, பாரியின் காதலி ஆதினி அணைச்சதும் ஒரு இலை கூட தெரியாமல் மொத்த மரமும் பூத்து குலுங்குற ஏழிலை பாலை, காதலர்கள் பாரியும் ஆதினியும் இணைஞ்சு விடுற அந்த மூச்சில் விரிகிற நிலமுரண்டி மலர், ஏதோ குறிப்பிட்ட மூலிகையை சாப்பிட்டுட்டு அந்த இலைகளை சாப்பிட்டுட்டு அந்த தான் மூக்குலேருந்து அந்த நீர்த்தோலை, அதை மீன் சட்டை, பாம்பு சட்டை அப்படி உரிச்சிட்டு இணையிற வெண்சாரை, ஒளி வீசும் வெண்சாரை பாம்புகள், சுண்டா பூனை, பறக்கும் பாம்புகள், ஒரே கடியில் குதிரையோட கழுத்தை துண்டாக்குற தோகை நாய்கள், மழை நீரை மட்டுமே சாப்பிட்ற குடிக்கிற சக்கரவாக பறவை, தண்ணீருக்குள்ளே எரிகிற பால் கொரட்டி செடி, 2 நாட்கள் ஆனாலும் போதை குறையாத நறுமணம் வீசக்கூடிய சோமப்பூண்டு பானம், சிறகு நாவல், இரவில் ஒளிரும் ராவெரி மரம், இப்படி போயிட்டே இருக்கு லேக்கு.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.